ஃபேஸ்புக்கில் அவதூறாக கருத்து பரப்பி வரும் காவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவையில் மாநகர காவல்துறை ஆணையரிடம் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். கோவை பொன்னையராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மகாலட்சுமி. இவர் கோவை மாநகர காவல்துறை ஆணையரிடம் அளித்துள்ள மனுவில் சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வரும் ஈஸ்வர் தம்மை பாலியல் வன்புணர்வுக்கு அழைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். சிவன் கோவில்களுக்கு செல்லும் போது இருவருக்கும் இடையே அறிமுகம் ஏற்பட்டது என்றும் வன்புணர்வுக்கு வர மறுத்ததால் தம்மை பற்றி முகநூலில் அவதூறாக கருத்து தெரிவித்து வருகிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே ஈஸ்வரன் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மகாலட்சுமி மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ஈஸ்வரனுக்கு நான் அடிபணிஞ்சு போகாதனால என்னை பற்றி தனித்தனி தப்பு தப்பாக போட்டுட்ருக்கிறான். எப்படின்னா என்னங்க, ஈஸ்வரன் வந்து வில்லிவாக்க ஸ்டேஷனில் ஏடாக இருக்கிறான், போலீஸாக இருக்கிறான். அதனால் நான் போலீஸாக இருக்கிறேன், எனக்கு நீ அடிபணிஞ்சு போலினா நான் வந்துட்டு உன்னை ஃபேஸ்புக்கில் தப்பு தப்பாக போடுவேன்னு எல்லாம் போட்டுட்ருக்கிறான். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். இப்போ எஸ்ஐஎம் ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க, இப்போ வர சொல்லியிருக்கிறாங்க. மேற்படி இது பண்ணுவாங்க.